உங்களுக்கு 40 வயசு ஆயிடுச்சா? அப்போ நான் சொல்கிற இந்த 8 உணவுகளை நீங்கள் தொட்டு கூட பார்க்காதீங்க. 40 வயசுக்கு மேலே கொலஸ்ட்ரால் அதிகமாகாமல் இருக்க தவிர்க்க வேண்டிய 8 உணவுகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம லிஸ்ட்டில் ஃபஸ்ட்டில் இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜங்க் ஃபுட்ஸ் தான். உங்களுக்கு 40 வயசு ஆயிடுச்சுனாவே ஜங்க் ஃபுட்ஸை வந்து நீங்கள் ஒதுக்கி வச்சுறது நல்லது. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் சின்னவங்க வந்து பெரியவங்க வரைக்கும் நிறைய பேர் வந்து ஜங்க் ஃபுட்ஸை வந்து ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவோம். பட் 40 வயசுக்கு மேலே ஆகிட்டு இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஜங்க் ஃபுட்ஸை வந்து எடுத்து ஓரம் வச்சுருங்க. மாதத்துக்கு ஒரு முறை ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு கூட ட்ரை பண்ணிடாதீங்க, அது ரொம்பவே பிரச்சனையில் எடுத்துன்னு போய் விட்டுரும். நம்ம லிஸ்ட்டில் ரெண்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா பொரித்த உணவுகள் தான். பொரித்த உணவுகளை தொட்டு கூட பார்க்காதீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா போட்டி, வத்தல், அப்பளம் இந்த மாதிரி வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் பொரிச்ச ஐட்டங்களை அழிச்சு நவுத்துனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பின்னாடி ரொம்ப பிரச்சனை வரும். ஆல்ரெடியே 40 வயசு தாண்டிச்சுன்னா முட்டி வலி அந்த மாதிரி நிறைய சொல்லுவீங்க. கண்டிப்பாக வந்து கொலஸ்ட்ரால் இருக்கிற ஐட்டங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த பொரித்த உணவுகள்னு சொல்லிட்டு எடுத்துக்காதீங்க. நம்ம லிஸ்ட்டில் மூணாவது என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெட் மீட், அதாவது சிகப்பு இறைச்சிகள். அதாவது மாட்டு இறைச்சி, ஆட்டு இறைச்சி இதெல்லாம் வந்து சிகப்பு இறைச்சிகள்னு சொல்லுவோம். அது சிகப்பு இறைச்சிகள் வந்து நீங்கள் தொட்டு கூட பார்க்காதீங்க. அப்படியே நீங்கள் இறைச்சிகளை சாப்பிட்டாலுமே அதில் இருக்கிற கொழுப்புங்களை வந்து நீக்கிட்டு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. கொழுப்பு இருந்துச்சுன்னா அதோட வந்து வாஷ் அவுட் ரொம்பவுமே பெரிய பிரச்சனைகளை வந்து உருவாக்கும். ஸோ இந்த மாதிரி ரெட் மீட் ஐட்டங்களை வந்து நீங்கள் எடுத்து ஓரமாக வச்சுறது நல்லது 40 வயசுக்கு மேலே. நம்ம லிஸ்ட்டில் நாலாவது இருக்கிறதும் பார்த்தீங்கன்னா இறைச்சிகள் தான். ஆனால் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ரெட் மீட் இறைச்சிகள்னு இல்லை, பதப்படுத்தப்பட்ட இறைச்சிகள். அதாவது பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சிருந்து சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் ரொம்ப நாள் வச்சிருந்து சாப்பிடாதீங்க. அதாவது வாங்கினீங்கன்னா 1 டே இல்லை 2 டேக்குள்ளே சாப்பிட்ருங்க. அப்படி வந்து 1 வீக் 2 வீக்லாம் வச்சிருந்து சாப்பிட்ற ஆளாக இருந்தீங்கன்னா இதுக்கப்புறம் அந்த மாதிரி பண்ணாதீங்க. நார்மலாக வந்து இறைச்சிகள் 1 or 2 டேஸில் சாப்பிட்றது நல்லது. இன்னும் மேக்ஸிமம் டேஸ் நீங்கள் வந்து வச்சிருந்து சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவுமே அது வந்து உடலுக்கு வந்து கெடுதல். இதுக்கப்புறம் பதப்படுத்தின இறைச்சிகளும் சாப்பிடாதீங்க. நம்ம லிஸ்ட்டில் அஞ்சாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டையின் மஞ்சள் கரு. நீங்கள் முட்டையோட வெள்ளைக்கரு சாப்பிடலாம், தப்பு இல்லை. முட்டையோட மஞ்சள் கருவில் அதிகப்படியான கொலஸ்ட்ரால் இருக்குது. அதனால் முட்டையோட மஞ்சள் கருவை நீங்கள் ஒதுக்கி வைக்கிறது நல்லது. 40 வயசுக்கு மேலே கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்கிறவங்க கொலஸ்ட்ரால் கம்மி பண்ணணும்னா கண்டிப்பாக முட்டையோட மஞ்சள் கருவை எடுத்து ஓரம் வச்சுறது ரொம்பவே நல்லது. நம்ம லிஸ்ட்டில் ஆறாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா பதப்படுத்தப்பட்ட ஜூஸ்கள் தான். அதாவது நீங்கள் ஜூஸு, சோடா இந்த மாதிரி ஐட்டங்களை குடிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக வந்து அது இதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற சுகர் கண்டென்ட்னால சுகரும் அதிகமாகும் அண்ட் கொலஸ்ட்ராலும் அதிகமாகும். ஸோ பதப்படுத்தப்பட்ட ஜூஸ்கள் அண்ட் பழச்சாறுகள் இதெல்லாம் வந்து எதுவுமே வந்து குடிக்காதீங்க. நம்ம லிஸ்ட்டில் ஏழாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா பால் சம்மந்தமான பொருட்கள், அதாவது சீஸு, வெண்ணெய் இந்த மாதிரி ஐட்டங்களில் அதிகப்படியான கொலஸ்ட்ரால் இருக்குது. அதனால் அதை கொஞ்சம் கம்மியாகவே வந்து பயன்படுத்துங்க. மிச்சப்படி பால், டீ குடிக்கிறீங்கன்னா அதையும் வந்து கம்மி பண்ணிங்க. ஏன்னா அதுலேயுமே வந்து கொலஸ்ட்ரால் ஏற்றுறதுக்கான மூலக்கூறுகள் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த ஐட்டங்களும் வந்து அப்படி குடிச்சுன்னா கூட கொஞ்சமாக வந்து குடிச்சுக்குங்க. நம்ம லிஸ்ட்டோட கடைசி அதாவது எட்டாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா இனிப்புகள் தான். அதாவது பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்வீட் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ஸ்வீட் சாப்பிட்றது ரொம்பவே வந்து தப்பு. அதாவது பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சுகர் கண்டென்ட் இருக்கிற பொருள் அண்டு கொலஸ்ட்ராலும் அதிகமாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து சுகரும் ஏறிடும், கொலஸ்ட்ராலும் ஏறிடும். அதனால் இது ரெண்டுத்தையுமே வந்து ஏற்றாமல் இருக்கணும்னா நீங்கள் வந்து சுகர் கண்டென்ட்டை எடுத்து ஓர வச்சிருந்தா நல்லது. அதாவது பார்த்தீங்கன்னா கேக்கு, ஸ்வீட்ஸு, நீங்கள் ஸ்வீட் ஷாப் போனாவே ஸ்வீட்ஸ் நிறைய வந்து கண்ணில் போடும், வாங்கி சாப்பிடணும்னு தோணும். பட் வந்து ஸ்வீட்ஸ் வந்து நீங்கள் 40 வயசுக்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதை ஓரம் எடுத்து ஒதுக்கி வைக்கிறது தான் ரொம்ப நல்லது. கண்டிப்பாக இந்த வீடியோ எண்டு வரைக்கும் பார்த்துட்டு வந்தீங்கன்னா எதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ இதுக்கப்புறம் இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நிறைய பின்னாடி வரக்கூடிய ப்ராப்ளங்கள் எதுவும் வராது. இதை ஒரு சேலஞ்சை எடுத்துகிட்டு பண்ணுங்கள்.
அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இது போல் சுவாரஸ்யமான வீடியோக்கள் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சின்னா மறக்காம நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ இல்லை உங்கள் டேடி மம்மி யாராக இருந்தாலும் 40 வயசுக்கு மேலே இருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். நெக்ஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாம். Bye bye.